Kandha Promoters நேயர்களுக்கு வணக்கங்க. கெடிமேடு to எரிசனம்பட்டி மெயின் ரோட்டு மேலே ரோடு பேஸ்லேயே ஒரு 350 அடிக்கு ஒரு சூப்பரான தென்னந்தோப்பு ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குதுங்க. அந்த பூமியோட டீட்டெயில்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலெக்ஷன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அந்த பூமி மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா 2 ஏக்கர் தென்னந்தோப்புங்க. ஆனைமலை to Palani Udumalai main ரோட்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவிலேயே அந்த பூமி வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பைபாஸ்லேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் தொலைவிலேயே அந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் பூ ஃபேக்ட்ரி ஒன்று இருக்குங்க. அதுக்கு பக்கத்தில் தான் அந்த பூமி அமைஞ்சிருக்கு. ஒரு நல்ல டெவலப்பான ஏரியாவில் தான் அந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. சைட்டு போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பூமி. ஃபார்ம் ஹவுஸ் அமைக்கிற மாதிரி பிரித்து கொடுக்குற மாதிரி இருந்தாலும் ஒரு நல்ல பூமிங்க இது. கிழக்கு சரிவாக வாஸ்துப்படி சூப்பராகவே அமைஞ்சிருக்குதுங்க. உள்ளே ஃபுல்லாகவே தென்னை மரம் நல்லா காப்போடவே இருக்குதுங்க. இந்த பூமியில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிற ஐடியாவில் இருந்தீங்கன்னா தென்னை மரத்துலேருந்து வர வருமானத்தை வந்துட்டு எடுத்துக்கலாங்க. ஒரு நல்ல ரேட் கிடைக்கிறப்ப கை மாற்றி விடுற மாதிரி பார்த்துக்கலாங்க. இல்லை சைட் பிரித்து போடுற மாதிரி இருந்தாலும் ஒரு சூப்பரான அமைப்போடவே இருக்குதுங்க. ஃபார்ம் லேண்டாக பிரித்து கொடுக்குற மாதிரி இருந்தாலும் ஒரு நல்ல அமைப்போடவே இருக்குதுங்க. ஒரு 50 சென்ட் 50 சென்ட் அந்த மாதிரி வேணால் பிரித்து கொடுத்துக்கலாம். நீர்ப்பாசன வசதிக்காக இந்த பூமிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு கிணறு ஒன்று அமைஞ்சிருக்குதுங்க. அது போக இந்த பூமிக்குள்ளே தனிப்பட்ட முறையில் ஒரு போர் ஒன்று அமைஞ்சிருக்குதுங்க. அந்த போருக்கு மட்டும் சர்வீஸ் அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. சர்வீஸ் இன்னும் வரல. இந்த பூமி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் மொத்தமாக வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை ஒரு 50 சென்ட் 50 சென்டாக பிரித்து ஒரு ஃபார்ம் ஹவுஸ் அமைக்கிற மாதிரி வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி வாங்கிக்கலாங்க. இந்த பூமிக்கு அவங்க கேட்குற ரேட்டுன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு 80 லட்ச ரூபா கேட்டிருக்கிறாங்க. இல்லை மொத்தமாக நீங்கள் வேணாம் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் அமைக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் அப்படி நம்ம 50 சென்டாக பிரித்து வாங்குறப்ப ஒரு சென்டுக்கு 1 லட்ச ரூபா அந்த மாதிரி வந்துட்டு கேட்டிருக்கிறாங்க. இது வந்துட்டு ஃபைனல் ரேட் கிடையாது. இந்த பூமி நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ரேட்டில் வந்துட்டு கொஞ்சம் அனுசரித்து வாங்கி கொடுக்கலாங்க. நன்றி.